Hi viewers, பாருங்கள் வியூவர்ஸ், அட்மாஸ்பியரே செமையாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குல்ல. ஸோ இப்போ மழை வர மாதிரி இருக்குது இந்த இடத்துல, நாங்கள் இருக்கிற இப்போ இந்த ஏரியாவில். ஸோ இப்போ இங்கே வந்து நம்ம வந்துட்டு இந்த மழை வர மாதிரி இருக்கும்போது நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு ஒன்று தோணும், அதாவது நல்ல ஒரு கிறிஸ்பியான ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்லாம்ட்டு. நம்ம இன்றைக்கி அந்த ஸ்நாக்ஸ் தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த அட்மாஸ்பியரில் மழை வர மாதிரி இருக்குது, அந்த ஸ்நாக்ஸும் சாப்பிட்டா எப்படி இருக்கும், வாங்க அது என்ன ஸ்நாக்ஸ்ன்னு பார்த்துடலாம். ஸோ இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிறுதானியம்ல நம்ம இன்றைக்கி இது செய்ய போகிறோம். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் வியூவர்ஸ்.
இந்த இடத்துல அந்த ஒரு போட்டோ நல்லா.
வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்பிக்கையோடு முதலடியை எடுத்து வை. முழு படிக்கட்டையும் நீ பார்க்க வேண்டிய அவசியமில்லை. முதல் படியில் ஏறு. Hi viewers, welcome to DD Pandas cooking. நம்ம இன்றைக்கும் வந்து பார்க்க போகிறது சிறுதானியம்ல இன்றைக்கி வந்து வடை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இன்றைக்கி கம்பு வடை செய்யலாம். இந்த வீக் ஃபுல்லாகவே நம்ம சிறுதானியம்ல எப்படி வந்துட்டு ஒவ்வொரு ரெசிபியாக ஹெல்த்தியான ஃபுட்டாக பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம கம்பு வடை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள், நம்ம வந்து கம்பு வந்து 1 மணி நேரம் வந்து ஊற வச்சு எடுத்திருக்கோம். அண்ட் வந்து பெரிய வெங்காயம், பச்சை மிளகு, சால்ட்டு, புதினா, சோம்பு அண்ட் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. வாங்க இப்போ இது எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க, சின்ன மிக்சி ஜாரு. அதில் வந்து நம்ம கம்பை ஆட் பண்ணிக்கலாம். ஊற வச்ச கம்பை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து 1க்கு 2 நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி உங்களுக்கு காமிச்சு தரேன். இப்போ மிக்சியில் இதை அரைச்சிடலாம்.
இப்போ இந்த மாதிரி 1க்கு 2 அரைச்சி எடுத்துக்கோங்க வியூவர்ஸ். ஸோ இது வந்து நம்ம அப்படியே பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதில் நம்ம மிக்சியில் அரைக்கும் போது தண்ணி எதுவுமே ஆட் பண்ணல வியூவர்ஸ். நம்ம ஊற வச்சு அதே இதுதான், வேறு தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். இதில் நம்ம பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணினது அண்ட் வந்து பச்சை மிளகு, புதினா, சோம்பு, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் தேவைக்களவான உப்பு போட்டுக்கோங்க. இதை போட்டு நல்லா கொஞ்சம் பிசைஞ்சுக்கலாம்.
வியூவர்ஸ் இதே மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்க, கொஞ்சம் வந்துட்டு தண்ணி பதமாக இருக்குது. அதனால வந்து நாங்கள் கம்பு மாவு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். வியூவர்ஸ், உங்களுக்கு கம்பு மாவு நம்ம சிறுதானியத்துல இன்னைக்கு ஃபுல்லாக போடுறதுனால நாங்கள் வேற எந்த இதுவும் ரைஸும் ஆட் பண்ணலை. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கம்பு மாவு கிடைக்கலைன்னா நீங்கள் வந்துட்டு அரிசி மாவு இது பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. முன்ன வெறும் கம்பு நம்ம தண்ணியே ஊற்றாமல் இது பண்ணாலும் கொஞ்சம் வந்து தேவைப்படும் மாவு. அதனால நாங்கள் கம்பு மாவு ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கலைன்னா நீங்கள் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க வியூவர்ஸ். மாவு பிசைஞ்சு வச்சது எல்லாமே இதே மாதிரி நல்லா ரவுண்டு பிடிச்சி வச்சுக்கலாம் வியூவர்ஸ். இதே மாதிரி ரவுண்டா வரும். அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல நம்ம எப்படி வடைக்கு தட்டுவோமோ அதே மாதிரி தட்டிட்டு நம்ம இப்போ எண்ணெயில போட்டுடலாம். நாங்கள் ஆல்ரெடி எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆயிருச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து அதில் போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. கம்பை கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும், அதனால மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு செய்யுங்க.
வியூவர்ஸ், இதை உங்களுக்கு வந்துட்டு எப்படி நம்ம பருப்பு வடையெல்லாம் செய்வோம்ல அதே மாதிரியே இருக்கும். ஆனால் வந்து கம்பளை தான் செஞ்சீங்கன்னே தெரியாது. ஸோ அதனால் இப்படி சாப்பிட்டீங்கன்னா நல்லா ஹெல்த்தியும் கூட, பெரியவங்க வந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த ரெசிபியை சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கம்பு வடை நம்ம இன்னைக்கு ஃபுல்லாக சிறுதானியம்ல தான் என்னென்னு பார்க்க போகிறோம். வரகுல நாங்கள் தக்காளி சாப்பாடு செஞ்சது அந்த வீடியோவும் நான் உங்களுக்கு இந்த டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பாருங்கள். வீக்லி ஒன்ஸ் டுவைஸ் இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து சிறுதானியமில் செய்கிற சிறுதானியமில் இருக்கிறதெல்லாம் நம்ம உடம்புக்கு சேர்த்துக்கலாம். ஒவ்வொன்று கஞ்சியாக சேர்த்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டமாக சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நம்ம பிரேக்ஃபாஸ்ட் லன்ச் இந்த மாதிரியெல்லாம் நம்ம அதுலேயும் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் அந்த வரகுல எல்லாம் செஞ்சதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு தக்காளி சாப்பாடாகவே இருக்காது, பிரியாணி மாதிரி இருக்கும். குழந்தைங்க இது நல்லா சாப்பிடுவாங்க. அந்த ரெசிபி ரொம்ப பிடிக்கும். பிரியாணி ரைஸ் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இப்போ இது கொஞ்சம் அது நல்லா வேகட்டும். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்கும்னா, அதாவது வந்து அந்த கம்பு வந்து நல்லாவே உங்களுக்கு ஒன்றுக்கு ரெண்டாக அரைச்சதுனால, நல்லா நம்ம மைல்டாக அரைக்கல, ஒன்றுக்கு ரெண்டாக அரைச்சதுனால சாப்பிட்றதுக்கே வந்து நல்லா கிறுக்கு முறுக்குன்னு இருக்கும். அதாவது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். இப்போ இது வந்து எல்லா பக்கமும் இப்படி திருப்பி போட்டாச்சு. கொஞ்சம் வேகட்டும். பாருங்க, ஒரு சைடு எப்படி வந்திருக்குன்ட்டு கலர் உங்களுக்கு சேஞ்ச் ஆகுது தெரியுதுங்களா வியூவர்ஸ்? பார்வையாளர்களை தெரிகிறதா? இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க வியூவர்ஸ். வியூவர்ஸ், நான் உங்களுக்கு இந்த கம்பு வடைக்கு இன்னொரு சட்னி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நம்ம தேங்காய் சட்னியோ இல்லை தக்காளி சட்னி, கார சட்னி அந்த சட்னியில கிடையாது. இதுக்கு பேரே பச்சை சட்னி. வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்த்தரலாம். ரொம்ப சீக்கிரமா செஞ்சிடலாம். இப்போ அதை எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாங்களா? இப்போ வாங்க, ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்மளுக்கு அங்கே வடை ஆயிட்டு இருக்கு. அது கூட ஒரு 5 மினிட்ஸ்ல இப்போ இதுவும் செஞ்சிடலாம். இந்த சட்னி வந்து நீங்கள் இதுக்கு மட்டும் இல்லாமல் தோசைக்கு, இட்லிக்கு அண்ட் உளுந்த வடைக்கு எல்லாத்துக்குமே இந்த சட்னி வந்து செம்ம காம்பினேஷனாக இருக்கும். ஹோட்டலில் இந்த சட்னி தான் கொடுப்பாங்க வியூவர்ஸ். இப்போ நான் அதை எப்படின்னு ஒரு 5 இப்போ செஞ்சு காமிச்சிடுறேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் இப்போ நான் இமிடியேட்டாக அதை செய்கிறேன். அதில் வந்து பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக உங்களுக்கு எப்படி 1க்கு 2 இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் போதும் வியூவர்ஸ். நான் வந்து இந்த வடைக்கு அளவான வெங்காயமும் எடுத்துக்கிறத சொல்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, அதுக்கப்புறம் இன்னொரு பாதி தக்காளியை கட் பண்ணிக்கலாம். இப்போ இதுல மிளகாத்தூள் வந்து இது வந்து காரமாக தான் இருக்கும், அதனால நாங்கள் இவ்வளோ மிளகா எடுத்திருக்கோம். கொஞ்சம் மிளகாத்தூள் அண்ட் வந்துட்டு கல்லுப்பு. இப்போ இதுல வந்து கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதில் தண்ணி எதுவுமே யூஸ் பண்ண மாட்டோம், அவ்வளோதான் வியூவர்ஸ். நாங்கள் மிளகாத்தூள் ஏன் இந்த கலர்ல இருக்குன்னா நாங்கள் ஆல்ரெடி சொன்னதான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். நீங்கள் இன்னி கலர் கடையில் வாங்கினீங்கன்னா கலர் கொஞ்சம் கூட நல்லா ஹெவியாக கிடைக்கும். இப்போ இதை வந்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம் வியூவர்ஸ். நம்ம மிக்சியில் அரைக்கிறதுக்குள்ளார நம்மளோட வடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுறலாம். எண்ணெயில கொஞ்சம் நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் இப்போ இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அதுக்குள்ள நம்மளோட சட்னியை அரைச்சி எடுத்துடலாம். பச்சை சட்னி அது தோசைக்கும் நல்லா இருக்கும், இட்லிக்கும் நல்லா இருக்கும் வியூவர்ஸ். தோசைக்கும் சூப்பராக இருக்கும். அரைக்க சங்கரப்படுறவங்க இந்த மாதிரி ஒரு சட்னியை ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ அதுக்குள்ள நம்ம சட்னி அரைச்சி எடுத்துடலாம். பாருங்க இது எப்படி இருக்கு, எப்படி கலர்ஃபுல்லா இருக்குன்ட்டு. அதனாலதான் இது வந்துட்டு இது காரமாக தான் இருக்கும் வியூவர்ஸ். அதனாலதான் வடைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும், தொட்டு சாப்பிட்றது நல்லா இருக்கும். பஜ்ஜிக்கெல்லாம் செம்மையா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இதை வந்து நம்ம தாளிச்சிடலாம். இப்போ வந்து நம்ம சட்னி தாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு தாளிக்கிறது இது பண்ணிருங்க. பவுல் எடுத்துக்கோங்க. பாத்திரம் தாளிக்கிறதுக்கு. இந்த சட்னி நல்லா இருக்கும் வியூவர்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. கடுகு உளுத்தம் பருப்பு. வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த டேஸ்ட் பிடிக்கல அப்படின்னா நீங்க என்ன பண்றீங்கன்னா, நாங்க இப்ப தாளிச்சதுலயே உடனே ஆஃப் பண்ணிடுவோம். நீங்க வேணா அந்த அந்த பச்சை, நம்ம இதெல்லாம் ஏன் பச்சை சட்னின்னு சொல்றோம்னா, நம்ம இது எல்லாமே பச்சையை தான் அரைச்சு போடுறோம். அதாவது நம்ம எதுவுமே வந்துட்டு வெங்காயம் தக்காளி வதக்கி எல்லாம் எதுவுமே போடுறது கிடையாது. ஸோ அதனால நம்ம டைரக்டா போடுறதுனால நாங்க இது போட்ட உடனே ஆஃப் பண்ணிடுவோம். அந்த தாளிக்கிறதுக்காக மட்டும்தான். நீங்க வேணும்னா இதுக்கு பதிலாக வந்துட்டு நீங்க கொஞ்ச நேரம் வேக விட்டீங்கன்னா அந்த பச்சை ஸ்மெல், ரா ஸ்மெல் இருக்கும் இல்லையா, அது போயிடும் உங்களுக்கு. இப்போ அவ்வளோதான். இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம். பாருங்க வியூவர்ஸ், நம்மளுடைய கம்பு வடை ரெடி ஆயிருச்சு. இது எப்படி இருக்குன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அது வித் வந்து பச்சை சட்னி. நான் வச்சிருக்க பேர் இருக்க பச்சை சட்னி. கண்டிப்பா இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி சூப்பரா இருக்கும் வியூவர்ஸ். பாக்குறதுக்கே பாருங்க, எல்லா பக்கம் நல்லா வெந்து தான் இருக்கு. உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியா கிடைச்சிருக்கும். கம்பு போடுறதுக்கு பதிலா உங்களுக்கு கம்பு மாவு கிடைக்கல அப்படின்னா கொஞ்சம் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அதுதான் விஷயம். ஸோ நம்ம சிறுதானியங்களே செய்யறதுனால இன்னைக்கு நான் கம்பு வடை போட்டிருக்கேன். ஸோ இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க வியூவர்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா DD Pandas cooking like பண்ணுங்க. சமைத்த உணவை சுவைக்க மட்டுமல்ல, சமைத்த மனிதரை பாராட்டவும் தான். Thanks for வாட்சிங் DD Pandas cooking. Thank you.